என் பேர் ரய்ஸா, நான் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ வந்து MSN natural form அப்படிங்கிற இதில் வந்திருந்துச்சு. இன்னைக்கு நான் சொல்ல போகிறது வந்து நாங்கள் எங்கள் யூனிட்ல செய்யக்கூடிய இரண்டு சிறுதானிய பொருட்கள் பற்றி, மதிப்பு கூட்டிய பொருட்கள் பற்றி.
எங்களோட ஸ்டோர் லொக்கேஷன் வந்து திருநெல்வேலியில் வந்து Maharaja Nagar அப்படிங்கிற ஏரியாவில் 5வது குறுக்கு தெருவில் லொக்கேட் ஆகிருக்கிறோம். எங்களோட லேண்ட்மார்க் வந்து மகாதேவ சுவாமி கோயில், அதுக்கு எதிர்த்த மாதிரி நாங்கள் லொக்கேட் ஆகிருக்கிறோம்.
ஒன்று வந்து நாங்கள் எங்களோட யூனிட்ல வந்து சிறுதானிய மில்க் ஷேக் வந்து செய்கிறோம். அது வந்து மில்லட் மில்க் ஷேக்னு சொல்கிறோம். இன்னொன்று வந்து சிறுதானிய ஐஸ்கிரீம் வந்து பண்ணுறோம். அது வந்து மில்லட் ஜெலாட்டோ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது ரெண்டுமே வந்து நாங்கள் நேச்சுரல் ஃப்ளேவர்ஸ் வச்சு பண்ணுறோம். ஒன்று சிறுதானிய மில்க் ஷேக் வந்து எங்களுடைய R&D formula ஒன்று வச்சிருக்கிறோம், research and development based formula. அது வந்து மில்லட் ஸ்பிளாஷ்ன்னு சொல்கிறோம். அந்த ஃபார்முலாவை வந்து என்னன்னா குழந்தைங்களுக்கு வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ப்ரிப்பேர்ட் ஃபார்மேட்ல இருக்கும்போது அவங்க ஈஸியாக அதை குடிச்சிக்கிறாங்க. அப்போ அந்த ரெடி டு சர்வ் அப்படிங்கிற கேட்டகரியில நாங்கள் அந்த ப்ராடக்ட்டை வந்து டெவலப் பண்ணிருக்கிறோம். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து எங்களோட இது மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுகளை வந்து இருந்து கறக்கப்பட்ட பாலை யூஸ் பண்றோம். அந்த பாலில் வந்து நாங்கள் எப்படின்னா சரிக்கு சமமான அளவு தண்ணி கலந்துட்டு அதுல வந்து சிறுதானியங்களை வந்து அதோடைய அந்த மிக்சரை வந்து சத்து மாவுன்னு சொல்ற அந்த மிக்சரை வந்து ஊற வைக்கிறோம். அது வந்து அதோட அந்த சோக்கிங் டைம் வந்து எதுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த சிறுதானியங்களுடைய சத்து வந்து முழுமையா வெளியே வரும். ஸோ அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா அதை வந்து நாங்கள் மெஷின்ல கொடுத்து ப்ராசஸ் பண்ணி எடுத்துறோம். அது வந்து மில்லட் மில்க் ஷேக்குன்னு சொல்லிட்டு 200 ml பாட்டிலா போடுறோம். அது வந்து Nawra மில்லட் மில்க் ஷேக் அப்படிங்கிற பிராண்ட் நேம்ல பண்றோம். இன்னொரு பொருள் வந்து சிறுதானியா ஜெலாட்டோ வந்து பண்றோம், மில்லட் ஜெலாட்டோ. அது வந்து இயற்கையான ஃபிளேவர்ஸ் தான் பண்றோம். அந்த மில்க் ஷேக்ல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்க ஏலக்காய் ஃபிளேவர் மட்டும் தான் கொடுக்குறோம். அந்த ஏலக்காய் வந்து அதுல எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா ஏலக்காய்க்கு வந்து ஸ்டமக் அல்சரை வந்து ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவ தன்மை வந்து இருக்குது ஏலக்காய்க்கு. அதனால ஏலக்காய் ஃபிளேவர்ல அந்த மில்லட் மில்க் ஷேக் வந்து பண்றோம். அதுல யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய சர்க்கரையா இருக்கட்டும், பாலா இருக்கட்டும், எல்லாமே வந்து இயற்கை விவசாய முறையில வந்து செய்யப்பட்டது. இது இயற்கை விவசாய முறையில வந்து பயிரிடப்பட்ட பொருட்கள் தான் யூஸ் பண்றோம். சர்க்கரை வந்து கான்சாரி சுகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை விவசாய சர்க்கரை வந்து யூஸ் பண்றோம். ஸோ எதுலையுமே வந்து ஒரு துளி கூட கெமிக்கல் கலக்காம ஒரு 6 மாச குழந்தைக்கு வந்து ஒரு பால் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இதை வந்து குடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து முழுமையான சத்து வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இதை ஃபார்முலேட் பண்ணி வச்சிருக்கிறோம். இது வந்து எல்லா வயதினருக்கும் உரியது. இந்த ஃபார்முலா வந்து நுண்ணூட்ட சத்து உள்ள ஒரு ஃபார்முலான்னு சொல்லுவோம் இதை. அது மாதிரி ஜெலாட்டோ பாத்தீங்க அப்படின்னா ஜெலாட்டோங்கிறது வந்து லைக் இத்தாலியன் டெசர்ட்னு சொல்லுவோம் இதை. ஸோ ஜெலாட்டோல வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு முழுமையா பால் தான் இருக்கும், நம்ம ஒரு குல்ஃபி மாதிரி. ஆனா செய்யக்கூடிய ப்ரொசீஜர் வந்து கொஞ்சம் வேறுபட்டு இருக்கும். அதுல நாங்க மில்லட்டை வந்து சோக் பண்றோம். சோக் பண்ணி அது ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் அதை நாங்க ஊற வச்சு அப்ப அந்த அதோட அந்த சிறுதானியத்துடைய முழு ஊட்ட சத்தும் வந்து நல்லா வெளியே பண்ணக்கூடிய நிலை வெளியே வெளிப்படுத்தக்கூடிய நிலையில வந்து அதை வந்து நாங்க அரைச்சு அதுல இருந்து பால் எடுத்து அந்த பாலை வந்து எங்களோட மேய்ச்சல் முறை பால் மாட்டுப்பாலோட சேர்த்து காய்ச்சி எடுத்து அதில் வந்து ஃபைனலாக வந்து தேங்காய் பால் சேர்க்கிறோம். ஸோ இது வந்து நாங்கள் கோகோனட் அண்ட் வெனிலான்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளேவரில் பண்ணுறோம். இது கோகோனட் அண்ட் வெனிலால நாங்கள் வந்து ஹைலைட் வந்து என்ன அப்படின்னா அதோட ஃப்ளேவர். அது நேச்சுரல் ஃப்ளேவருக்கு வந்து நாங்கள் என்ன செய்யறோம்னா நேச்சுரல் வெனிலா பீன் சிரப் வந்து யூஸ் கான்சன்ட்ரேட் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால அதுக்கு ஒரு இயற்கையான டேஸ்ட்டும் ஒரு மனமும் நல்லா இருக்கும். அதுலேயும் நாங்கள் யூஸ் பண்ணுற சர்க்கரை வந்து கான்சாரி சுகர் அப்படிங்கிறது. இது ரெண்டுமே நாங்கள் ஃபார்முலேட் பண்ணதுக்கு வந்து என்னன்னா சாப்பிட்றவங்களுக்கு வந்து அந்த கில்ட் ஃப்ரீ ஸ்நாக்கிங்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இது வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு வயதினருக்கும் ஏற்ற ஒரு பொருளாக இது வந்து நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த மில்லட் மில்க் ஷேக்கும் சரி, மில்லட் ஜெலாட்டாவும் சரி. ஸோ இது மூலமா வந்து என்ன அப்படின்னா லைக் சிறுதானியங்களை வந்து ரொம்ப எஃபிஷியண்டா நம்ம வந்து டே டு டே லைஃப்ல வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்காக அந்த ப்ராடக்ட்டை நாங்கள் டெவலப் பண்ணது. இது வந்து நாங்கள் ப்ரிசர்வேட்டிவ் ஃப்ரீயா பண்றோம். இது ரெண்டுலையுமே நாங்கள் எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவுமே சேர்க்கல. கலர்ஸ் கிடையாது, ஃபுட் கலர்ஸ் எதுவுமே கிடையாது, நேச்சுரல் கலர்ஸ் மட்டும்தான். டேஸ்ட் வந்து அதுவுமே வந்து நேச்சுரல் டேஸ்ட் மட்டும் தான். ஏலக்காய் ஒரு ஃபிளேவர்ல பண்றோம். இன்னொன்று வந்து வெனிலா பீன் சிரப் வந்து லைக் கான்சென்ட்ரேட் வந்து ஆக்சுவல் நேச்சுரல் கான்சென்ட்ரேட் அது. ஸோ இந்த மாதிரி நாங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையான பொருட்கள் யூஸ் பண்றதுனால அந்த பொருளுடைய தரமும் டேஸ்ட்டும் வந்து நிறைய குழந்தைங்களுக்கு பிடிச்சிருக்கு, பெரியவங்களுக்கும் பிடிச்சிருக்கு. பேரண்ட்ஸ் வந்து என்ன செய்யறாங்கன்னா அவங்களோட ஸ்கூல்லையோ இல்லைன்னா இதுலயோ காலேஜ்லயோ இருக்கிற ஃபங்க்ஷன்ஸ்க்கு குழந்தைங்களுக்கு இதை வாங்கி பேக் பண்ணி அனுப்பி விடுறாங்க. இது அவங்களோட ப்ராடக்டா வந்து சில்ட்ரன்ஸ்க்கு கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்க சார்பில் அதை ஸ்பான்சர் பண்றாங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு அது ஒரு பெரிய சப்போர்ட்டிவான ஒரு கான்செப்டா இப்போதைக்கு அது இருக்குது. இப்போ இந்த ஸ்டோர் வந்து எங்களுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி எங்களுக்கு வந்து எங்க விற்கிறது அப்படிங்கிற அந்த விற்பனை தளம் வந்து எங்களுக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த இடம் வந்து நாங்கள் நவ்ரா த நேச்சர் ஸ்டோர்னு சொல்லிட்டு 2023 செப்டம்பர் 1ஆம் தேதி தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இதுலோட பேசிக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இதுல எங்களுக்கு நாங்கள் ஃபோக்கஸ் பண்றது வந்து இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளோட பொருள், மதிப்பு கூட்டின பொருள், உற்பத்தியான பொருள், நிலத்துல இருந்து விளைஞ்சு விவசாயம் செஞ்சு வரக்கூடிய பொருளும் வச்சிருக்கிறோம். அதாவது பாரம்பரிய அரிசி, கருப்பு கவுனி, கேரளா மட்டை அரிசி, அப்புறம் வந்து லைக் மாப்பிள்ளை சம்பா, எங்க தோட்டத்துல விளையிற பூங்காறு, சீரா சம்பா, அதுக்கப்புறம் வந்து நாங்க இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட வகையான பாரம்பரிய அரிசி வச்சிருக்கிறோம். அது போக வந்து சிறுதானியங்கள் வந்து அன்பாலிஷ்டா வச்சிருக்கிறோம். எங்களோட அந்த மில்லட் மில்க் ஷேக்லயும் சரி, இந்த ஐஸ்கிரீம்லயும் சரி, நாங்க வந்து அன்பாலிஷ்டு மில்லட்ஸ் தான் யூஸ் பண்றோம். அதாவது தோல் நீக்கப்படாத அந்த சிறுதானியங்கள் தான் யூஸ் பண்றோம். அதனால அந்த தோல்ல இருக்கக்கூடிய அந்த நுண்ணூட்ட சத்து வந்து முழுமையா வந்து கிடைக்கும். அதே மாதிரி இங்க நாங்க ஸ்டோர்லயுமே வந்து அன்பாலிஷ்டு சிறுதானியங்கள் தான் வைக்கிறோம். இது போக வந்து செக்கெண்ணெய் வந்து செய்யறோம். அது போக லைக் மசாலா பொருட்கள் வந்து அதுவும் வந்து அதாவது ஒரு ஒரு பொருட்கள் வந்து இங்க எங்கள்கிட்ட வந்து கேட்கும் போது இந்த பொருள் வச்சிருக்கீங்க, எங்களுக்கு இந்த மசாலா பொருட்களையும் சோர்ஸ் பண்ணித்தாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனா இங்கே எங்களுக்கு லோக்கல்ல வந்து யாருமே மசாலா பொருட்கள் வந்து செய்யல. அதாவது மசாலானா சீரகம், சோம்பு, கடுகு அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இங்க யாரும் லோக்கல்ல பண்ணல. ஸோ அப்படி நாங்க தேடும் போது பெங்களூர்ல வந்து சஹஜா ஆர்கானிக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்காங்க, ஆர்கானிக் ஃபார்மர் ப்ரொடியூசர் குரூப் இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட கேட்கும் போது அவங்க வந்து எங்களுக்கு அதை சப்ளை பண்றாங்க. ஸோ எங்க நேச்சுரல் ஃப்ளேவருக்குமே நாங்கள் வந்து அந்த ஏலக்காய் வந்து கம்ப்ளீட்லி ஆர்கானிக் ஏலக்காவை அவங்க கிட்ட இருந்து நாங்கள் சோர்ஸ் பண்ணிக்கிறோம். இது போக வந்து லைக் விவசாயிகள் வந்து மதிப்பு கூட்டுற பொருட்கள் இருக்கு. இப்போ இந்த சீசன்ல வந்து முருங்கைக்காய் நிறைய இருந்துச்சு. அப்ப முருங்கைக்காய் தொக்கு வந்து ஒரு ஃபார்மர் செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ அது வந்து ஒரு ஃபேமிலி தான் வந்து செஞ்சாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் எங்களோட குரூப்ல வந்து நாங்கள் இந்த ஸ்டோருக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கிறோம். அந்த குரூப்ல வந்து போஸ்ட் பண்றோம். பண்ணும்போது கஸ்டமர்ஸ் வந்து ரிப்ளை பண்றாங்க, எனக்கு இதுல இருந்து ஒரு பாட்டில் தாங்க அந்த மாதிரின்ட்டு. அதுவுமே ப்ரிசர்வேட்டிவ் ஃப்ரீயா தான் வச்சிருக்கிறோம். இப்போ லாஸ்ட் சீசன் வந்து மாங்காய் சீசன் இருந்துச்சு. அப்ப தோத்தாபுரி மாங்காய் வந்து நிறைய காய்ச்சிருந்துச்சு. ஆனா மார்க்கெட்ல ரேட் இல்லை. இப்போ அதை நாங்க என்ன செஞ்சோம் அப்படின்னா, நம்மளுடைய அந்த அப்போ உள்ள அந்த மிட்டாய் செய்வோம் இல்லையா, மாங்காய் மிட்டாய் செய்வோம்ல, அதே வந்து செஞ்சு குட்டி குட்டி ஸ்லைசஸா போட்டு அதை நாங்க ஒரு ப்ராடக்டா இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அதுக்கு முந்தின சீசன் பாத்தீங்கன்னா நெல்லி சொல்லும் போது நெல்லிக்காவை வந்து நாங்க மிட்டாய் பண்றோம். அதுவும் வந்து லைக் இந்த கான்சாரி சுகர்னு சொல்லக்கூடிய இயற்கையான விவசாய சுகரை வச்சு, இயற்கை விவசாய சர்க்கரையை வச்சு ப்ராசஸ் செய்யறோம். ஸோ அதுவுமே வந்து நல்ல ஃபீட்பேக்கு. அந்த ப்ராசஸ் பண்ண அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்துக்குமே நல்ல வரவேற்பு இருந்துச்சு. இது நாங்க முடிஞ்ச வரைக்கும் நாங்க மதிப்பு கூட்டுற பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா சிறுதானியத்துல இருந்து சத்து மாவு செய்யறோம். அப்புறம் வந்து லைக் ப்ரோட்டீன் ஆம்லெட் மிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்றோம். அது வந்து வெஜிடேரியன் ஆம்லெட் மிக்ஸ்ன்னு சொல்லி வச்சிருக்கிறோம். ஸோ அதுல வந்து 5 வகையான சிறுதானியங்களும் 7 வகையான பயிரும் வந்து யூஸ் பண்றோம். அதுக்கப்புறம் வந்து லைக் ஏஜ் வைஸா ப்ராடக்ட் வந்து பண்றோம். இப்போ குழந்தைங்களுக்குன்னு சொல்லிட்டு வந்து மைட்டி மில்லட்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் பண்றோம். டீனேஜர்ஸ்க்குன்னு சொல்லிட்டு லைக் ரேடியன்ட் ரூட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் செய்யறோம். ஸோ அவங்களுடைய அந்தந்த வளர்ச்சி காலத்துல அவங்களுக்கு என்ன விதமான சத்து தேவைப்படுதோ அந்த சத்தை வந்து எந்த சிறுதானியத்திலயோ இல்லை எந்த தானியம் ஆட் பண்றதுனால கிடைக்குமோ அதை வந்து ஃபார்முலேட் பண்ணி நாங்க இங்க ப்ராடக்டா வச்சிருக்கிறோம். இது போக நாங்க வந்து சிறுதானியங்கள்ல வந்து குக்கீஸ் பண்றோம். வாரத்துல ஒரு நாள் வந்து கேக்ஸ் செய்யறோம். நாட்டுக்கோழி முட்டை போட்டு வெண்ணெய் வச்சு செய்யக்கூடிய கேக் வந்து செய்யறோம். ஸோ இந்த மாதிரி நாங்க அடிக்டிவ் ஃப்ரீயா, எந்த விதமான அடிக்டிவ்ஸும் சேர்க்காம, கெமிக்கல் அடிக்டிவ்ஸ் எதுவும் சேர்க்காம இயற்கையான முறையில வந்து என்ன விதமான பொருட்களை வந்து இங்க இருக்கிற லோக்கல் கம்யூனிட்டிக்கு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற இதை வச்சு நாங்க இங்க இந்த ஸ்டோர் வந்து ரன் பண்றோம். நிறைய ஃபார்மர்ஸ் வந்து கீரை கொண்டு வராங்க. அப்புறம் அவங்க தோட்டத்துல விளைஞ்ச காய்கறி, பனானா, அப்புறம் வந்து பப்பாயான்னு நிறைய ஃபுட்ஸ் வந்து கொண்டு வராங்க. ஸோ அதுவும் நாங்கள் இங்கே வந்து அவங்களுக்கு சேல் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதன் மூலமா அவங்களுக்கு வந்து ஒரு சிட்டியில வந்து சேல் பண்ணும்போது அந்த ஃபார்மர்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு ரேட் வந்து கிடைக்குது இந்த பிளாட்ஃபார்ம்ல. ஸோ இன்னும் ஃபியூச்சர்ல நிறைய ஃபார்மர்ஸ் கூட நாங்கள் வந்து கனெக்ட் பண்ணிட்டே இருக்கிறோம். ஸோ அவங்க கிட்ட இருந்து பொருட்கள் வாங்கி இன்னும் ஒரு set of line of products வந்து டெவலப் பண்றதுக்கு வந்து இப்போ தயாராகிட்டு இருக்கிறோம். இப்போ அதோட ஆரம்ப கட்டமாக தான் இந்த மில்க் ஷேக்கும் இந்த ஐஸ்கிரீமும் வந்து நாங்கள் செய்கிறோம். இப்போதைக்கு இதுதான் நாங்கள் இந்த ஸ்டோர் வந்து குறுகிய காலம் தான், 2 இயர்ஸ் தான் ஆச்சு. பட் ஆனால் நல்ல சப்போர்ட் இருக்கு, லோக்கல் கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து நல்ல சப்போர்ட் இருக்கு. இங்கேருந்து வந்து சென்னை இருக்கிறவங்களும் வந்து குரியர் மூலமா ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து அப்ராட்ல இருக்கிறவங்களும் வந்துட்டு எங்களுக்கு மொத்தமாக நீங்கள் வந்து சென்னைக்கு குரியர் பண்ணுங்க, அவங்களோட ஃபேமிலிஸ் எல்லாம் அங்கே இருக்கிறாங்க, ஸோ குரியர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட இருந்து ப்ராடக்ட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு ஃபீட்பேக் இருக்கு. இந்த நவ்ரா இந்த நேச்சர் ஸ்டோருக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு மக்களிடையே. இதுதான் ஆக்சுவலாக எங்களுடைய அந்த சிறுதானிய சத்து மாவு. இது வந்து நாங்கள் குழந்தைங்களுக்காக டெவலப் பண்ண ஒரு ப்ராடக்ட்டு. ஆக்சுவலாக இம்யூனிட்டி பூஸ்டிங் ட்ரிங்க்குன்னு சொல்லுவோம். இது வந்து நாங்கள் ஃபார்முலேட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு, வரகு, அதுக்கப்புறம் வந்து பாசி பயறு, கொண்டக்கடலை யூஸ் பண்ணி இது செய்கிறோம். இந்த சிறுதானியம் தான், இந்த ஹெல்த் மிக்ஸ் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு டெவலப் பண்ண ப்ராடக்ட்டு. இது நாங்கள் மார்க்கெட்டில் கொண்டு போகும்போது என்ன சந்திச்சோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பயங்கர ஃபெயிலியர் எங்களுக்கு. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒரு வேர்டில் அது எதனால் ஆச்சு அப்படின்னா, இது வந்து ட்ரெடிஷ்னல் சத்து மாவு மாதிரி இதை வந்து கூலாக கரைச்சி குடிச்சிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க நிறைய பேர். நாங்கள் வந்து நிறைய இன்சிஸ்ட் பண்ணுவோம், ஒரு கிளாஸ்க்கு வந்து நீங்கள் 2 கிராம் மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஒரு கிளாஸுங்கிறது வந்து 50 மில்லி பால், 50 மில்லி தண்ணி கலந்த ஒரு இது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நிறைய பேர் வந்து அதை அக்செப்ட் பண்ணல. அது எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் ஸ்கூப் போட்டுட்டு கொல கொலன்னு ஆயிடுச்சுங்க மேடம் சொல்லி ஃபீட்பேக் சொன்னவங்க வந்து நிறைய பேர். ஸோ அந்த ஃபீட்பேக் தான் எங்களை வந்து இந்த ப்ராடக்ட்ல வந்து அரைவாக வச்சுச்சு. ஸோ இந்த பொருள்ல இருந்து தான் நாங்கள் இது செய்கிறோம். ஆக்சுவலாக இதில் நாங்கள் யூஸ் பண்ணுற அளவு வந்து 2 கிராம் தான். ஸோ இந்த என்டையர் பாட்டிலுக்கு வந்து என்னன்னா, இது வந்து ஒரு 200 மில்லி பாட்டில். இதில் வந்து நாங்கள் 4 கிராம் இன் டோட்டலாக யூஸ் பண்ணுறோம். 100 மில்லி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு 50 மில்லி பால், 50 மில்லி தண்ணீர் கலக்கணும், கண்டிப்பாக கலக்கணும்னு சொல்கிறோம். இன்னொன்று வந்து இதில் நாங்கள் யூஸ் பண்ணுற அளவுமே வந்து என்னென்னா 2 கிராம் மாவு. அதாவது ஒரு 100 மில்லிக்கு 2 கிராம, இது 200 மில்லி, 200 மில்லிக்கு நாங்கள் 4 கிராம் மாவு மட்டும் தான் யூஸ் செய்கிறோம். ஸோ இந்த மாதிரி செய்யும் போது பீப்புள் வந்து டேஸ்ட் பண்ணாங்க. டேஸ்ட் பண்ணிட்டு ஓகே இது நல்லா இருக்குல்ல, அப்போ நம்மளும் செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து மில்க் ஷேக் பவுடர் வேணும்னு சொல்லிட்டு கேட்குறவங்க வந்து ஜாஸ்தி. ஸோ இந்த மாதிரி இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுற ஒரு சிம்பிளான மார்க்கெட்டிங் டெக்னிக். இந்த ஸ்டோரில் நாங்கள் யூஸ் பண்ணுற டெக்னிக் இதுதான். ஒரு ஃபார்மரோட விளைபொருள் வரும்போது அதை டேரெக்டாக நம்ம சிறுதானியமாக கொடுக்கும்போது ரொம்ப அதுக்கு welcome இல்லை. பட் இந்த மாதிரி வேல்யூ ஆட் பண்ணும்போது லைக் அது சிம்பிளாகவும் இருக்குது, அவங்களோட ப்ராப்ளமை வந்து சால்வ் பண்ணக்கூடிய ஒரு பொருளாகவும் இது மாறிடுது. இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா பப்பாளி பழத்துலேருந்து செய்யப்பட்ட ஃபேஸ் பவுடர் இது, ஃபேஸ் பேக் பவுடர் இது. ஸோ இது வந்து உங்களுக்கு நம்ம பச்சை பாலில் மிக்ஸ் பண்ணிட்டு அப்ளை பண்ணுன்னு சொல்கிறாங்க. இதை ஃபார்முலேட் பண்ணது ஒரு ஃபார்மர் ஃப்ரெண்டு தான். அவங்க வந்து வள்ளியூர்ல இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த பேக் வந்து ரொம்ப நாளா செஞ்சுட்டே இருந்து நல்ல ஃபீட்பேக் வந்துச்சு. அப்போ எங்ககிட்ட வந்து அவங்க இப்போ அதை வந்து பேக்டு ப்ராடக்டா தராங்க. இது வந்து தேங்காய் எண்ணெய் வச்சு செய்யக்கூடிய ஒரு டியோட்ரண்ட். இது நேச்சுரல் டியோட்ரண்ட். இது ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் கிடையாது. ஸோ இது நம்ம அப்ளை பண்றதுனால அந்த நார்மலா அண்டர்ஆர்ம்ஸ் வந்து கருப்பாருது அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இதுல வந்து அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் கிடையாது. இதுல பாத்தீங்க அப்படின்னா லைக் இது சேர்த்துக்கிற எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் தான். அந்த நல்ல ஒரு ஸ்மெல், இயற்கையான ஸ்மெல் வந்து இதுக்கு இருக்கு. இதுக்கு பேர் டியோ ஃப்ரெஷ்ன்னு சொல்லிட்டு இது வந்து திருநெல்வேலியில வந்து நெல்லை நேச்சுரல்ஸ்னு ஒருத்தர் வச்சிருக்காங்க. அவங்க வந்து இது செய்யறாங்க. இதுல எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கிடையாது. இது வந்து நம்மளோட பாரம்பரிய இது. ஸோ நம்ம சமைக்கல அப்படின்னா டைஜின் அந்த மாதிரி போறோம் இல்லையா, இது வந்து ஓம திருவம்னு சொல்லக்கூடிய நம்ம பாரம்பரிய தீநீர்னு சொல்றது இது. இது வந்து என்ன பண்றாங்க, என்ன பண்ண வெறும் தண்ணியில வெது வெதுப்பான நீர்ல வந்து கலந்து குடிச்சா வந்து டைஜஷன் சம்பந்தமான இஷ்யூ எல்லாம் சார்ட் அவுட் ஆகுதுன்னு சொல்லி இது செய்யறாங்க. இது செய்யறவர் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சித்த மருத்துவத்தை வந்து ஃபாலோ பண்றவர். இயற்கை மேல அவ்வளோ ஒரு பிரியம். ஸோ அதனால இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப மிகுந்த சிரமம் கொண்டு இது வந்து கர்ம சிரத்தையா தயாரிக்கிறாரு. இது வந்து லைக் இயற்கையான நம்மளோட கிச்சன்ல யூஸ் பண்றோம் இல்லையா, பட்டை, கிராம்பு அந்த மாதிரியான பொருட்கள் சேர்த்து செய்யக்கூடிய திரிபலா சூர்ணம் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு பல்பொடி. ஸோ இந்த பல்பொடி வந்து எங்க கஸ்டமர்ஸ் வந்து யூஸ் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து எனக்கு ரொம்ப மோசமான பல்வலி இருந்துச்சு, இது தடவுன இது நாங்க தேய்ச்சி யூஸ் பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிக்க அந்த பல்வலி வந்து நல்லா குறைஞ்சது அப்படின்னு சொல்லி நல்ல ஃபீட்பேக் கொடுத்த ஒரு பொருள் இது எங்களுக்கு. அதே மாதிரி வந்து இப்போ இந்த டூத் பவுடர் யூஸ் பண்ற சிரமப்படுறவங்களுக்கு வந்து நாங்க இப்போ ஹெர்பல் டூத் பேஸ்ட் இருக்கிறோம். இது வந்து நாங்க இப்போ சமீபத்துல இந்த பிப்ரவரி மாசம் வந்து ஈரோடுல வந்து ஒரு இயற்கை விவசாய மாநாடு நடந்துச்சு. ஸோ அந்த மாநாடுல வச்சு இது இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. ஸோ அவங்களோட பொருள் வந்து நாங்கள் யூஸ் பண்ணோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால அவங்க பொருளை கேட்டு நாங்கள் இங்கேயே கடையில வந்து வச்சிருக்கிறோம். நன்றி.